வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவத்தை உங்கள்கிட்ட சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி என் குலதெய்வ கோயில் ஆசி வாங்கிட்டு அப்படியே பராகோட்டைக்கு வண்டியை விட்டேன். யாழ் மித்ரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு. சூப்பர் மார்க்கெட் போனால் நீங்கள் கேட்கலாம், எதுக்கு போனேன்னா வடிகட்டி வாங்க போனேன். அது எதுக்குன்னா மீன் குஞ்சு பிடிக்கிறப்ப இந்த வடிகட்டில தான் அளந்து போடுவோம் ஒரு ஒரு பைக்கு. வடிகட்டியை வாங்கிட்டேன், பையை வாங்கல. அப்புறம் பை பார்த்தீங்கன்னா மன்னார்குடியில் கிடைக்காது. உடனே வண்டி எடுத்தேன், ஒரத்தநாடுக்கு போனேன், பையை வாங்கிட்டு நேராக ஊருக்கு வந்துட்டேன். ஏய், வடிகட்டி வாங்கினது பைய வாங்கினதெல்லாம் சிறப்பான சம்பவமான நீங்கள் கேட்கலாம். சிறப்பான சம்பவம் என்னன்னா, நம்ம போடுற கண்டென்ட் விளாக் எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் தெரிஞ்ச மக்கள் சொல்லுவாங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மன்னார்குடியில் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு சொல்லுங்க, மன்னார்குடி ராஜகோபாலசாமி கோயில். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்கு, அதான் வீரா சில்க்ஸ். நான் சின்ன பிள்ளையில பஸ் ஸ்டாண்டுக்கு வரப்ப வீரா சில்க்ஸ் ஆன்னு பார்த்துட்டு வருவேன். ஏன்னா கலர் கலர் லைட்டாக எரியும், அப்படியே ஜெகஜோதியா இருக்கும். அப்பவே ஸ்கூல் படிக்கும்போது எப்படி பார்த்தனோ அந்த கலர் கலர் லைட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் அதே கலர் கலர் லைட்ல ஒரு அதிசயத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. உண்மையா ஒன்னே ஒன்று சொல்றேங்க, கடை கோடி மக்கள் வரையும் வந்து எடுக்கிற ஒரு இடம் அப்படின்னா வீரா சில்க்ஸ் தான். A centre, B centre, C centre எல்லா சென்டர்லையும் கலக்கிட்டு இருக்கிற ஒரே ரெடிமேட்ஸ் பார்த்தீங்கன்னா வீரா சில்க்ஸ் தான். அது வந்து மன்னார்குடி தொகுதி மக்கள் அனைவருக்கும் தெரியும். சரி சரி விஷயத்துக்கு வா அப்படின்னு சொல்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க, வீரா சில்க்ஸோட உரிமையாளர் உதயண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கண்டென்ட்லாம் பிடிச்சி போய் சூப்பராக பண்ணுறீங்க தம்பி, நீங்கள் வந்து உங்கள் டீமோட எங்களுக்கு ஒரு வீரா சில்க்ஸ் ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகேண்ணேன்னு சொல்லிட்டு நேரில் பார்த்துட்டு ஒரு சால்வையை போட்டுட்டு ஓகேண்ணா ஒரு கண்டென்ட்டையும் சொன்னேன், பிடிச்சிருக்கு தம்பி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னாப்புல. நம்ம ஊர்லேருந்து ஒரு பசங்க நல்லா பண்ணுறாங்க, இந்த டீம் நல்லா பண்ணுதுன்னு சொல்லி கூப்பிட்டு நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கெல்லாம் மனசு ஏக மனசு இருக்கணும். அவர்கிட்ட அது இருக்குது. ஒரு ஏழு எட்டு மாதம் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு கண்டென்ட்லாம் ரெடி பண்ணி ஓரளவு வந்து மன்னார்குடி தொகுதியில் ரீச் ஆகி அப்புறம் நம்ம இன்ஸ்டாகிராமில் சிட்டிஸ்லாம் காட்டுவோம்ல, இந்தந்த சிட்டிஸ்லாம் நம்ம பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஏன்னா நம்மளோட பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு இதுலேயும் கண்டென்ட்டையும் பண்ணிவிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அன்பண்ண மணிவாசன் அத்தான், ராஜமூர்த்தி மாமா, ஜெகதீஷ் பெரியப்பா, கலைவேந்தன், மகேஷ், மருதுபாண்டியன், தூடி என்கிற திருநாவுக்கரசு, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரும் நமக்கு சப்போர்ட் பண்ணதால தான் இந்தளவு. எ எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மன்னார்குடியில் நான் வந்து சாமி தேட்டரில் வந்து டைனோசர் படம் பார்க்க வருவேன் ஆன்ட்டு பார்த்தேன்ல, அது மாதிரி வீரா சில்க்ஸை நான் பார்த்துருக்கேன். அப்போ அப்போ கலர் கலர் லைட்லாம் அங்கே தான் இருக்கும். அப்படி பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அங்கே உள்ளவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு, அங்கே அவங்க உரிமையாளர் நம்மளை கூப்பிட்டு சப்போர்ட் பண்ணி நீங்கள் கண்டென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக தாங்க இருக்குது.